முதலமைச்சர் இல்லை.
முதல்வரிடம் தான் இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது.
இப்போ இப்போ நீங்கள் இதே கேள்வியை இந்தியாவை ஆளுகின்ற பிரதமர்கிட்ட கேட்பீங்களா? ஒரு பிரச்சனை என்றால் அந்த துறையை
சார் சார் ஒரு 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 ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறார், அது எங்கோ ஒரு ஸ்டேட்ல நடக்குது. ஆனா பிரதமர் நாடாளுமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள், கேட்கிறார்கள், பிரதமர் பதில் சொல்கிறார்,
நீங்கள் நீங்கள் நாடா சட்டமன்றத்தில் கேட்டபோது முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறார்.
அமைச்சர் பதில் சொன்னாங்க, அமைச்சர் பதில் சொன்னாங்க.
அம கூட்டு பொறுப்புங்க.
சார் கூட்டு பொறுப்புன்றதுல சார் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
அமைச்சர் அம நீங்க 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 ஏதோ ஒண்ணுக்கு சொல்லிருங்க, ஏதோ பிரதமர் பதில் சொல்லன்று நாடாளுமன்ற கூட்டத்தை ஒத்தி வச்ச சம்பவங்கள்லாம் நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப அது ஜனநாயகத்தில் இருக்குல்ல, ஒரு ஒரு அக்கௌண்டபிள் முதலமைச்சருக்கும் உண்டு பிரதமருக்கும் உண்டுன்றது ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் தானே.
இல்லை ஏங்க மந் இல்லை நீங்க மந்திரி சபை என்பது கூட்டு பொறுப்பில் உள்ளது. ஒரு மந்திரி பதில் சொன்னாலும் அந்த கூட்டு பொறுப்பு. ஆனால் குறிப்பிட்ட அந்த துறையை வந்து நிர்வகிக்கிற பிரதமர் அதுக்கு பதில் சொல்லணும். அவர் பிரதமர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, இங்கே வரல அப்படின்ற குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தை பிரதமர்
இல்ல சார், நான் பிரதமருக்குள்ள இல்ல. இப்போ ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை இயற்கை சுற்றுச்சூழல் ஆழ்வர்களை கேட்பது வந்து, இந்த மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தமிழ்நாட்டில் எத்தனை முறைங்க கூடுச்சு, அதுக்காக வந்து அதுக்கான ரிப்போர்ட்ஸ் இருக்கா கொடுங்கன்ற ஒரு கேள்வி இந்த இந்த அந்த தமிழக களத்துல தூக்கி எறியப்படுகிறது இல்ல.
இரண்டாம் பட்சம். ஏங்க
அதற்கான பதிலை ஒரு வாக்காளன் தெரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா?
நீங்கள் எல்லாவற்றையும் வாக்காளன் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
ஆனால் எதிர்கட்சிகள் சுமத்துகின்ற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் வந்து விளக்க வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அரசாங்கத்துக்கோ இல்லை. எந்த குட் இருங்க எந் நான் ஏங்க இன்னைக்கு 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 நான் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் ஏங்க
சரி சார், சார் ஒரே ஒரு விஷயம் சார், ஒரே ஒரு விஷயம் சார் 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 ஒரே ஒரு விஷயம் சார், டூ ஜி விஷயம் தொடர்பாக, டூ ஜி டூ ஜி வழக்கு தொடர்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்புது. நீங்க எதிர்க்கட்சியாக இருக்கிற போது கடுமையான குற்றச்சாட்டை திமுக மீது எழுப்புறீங்க. அப்போ ஒரு ஆளுகிற அரசு எதிர்க்கட்சி சொல்றதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல தேவையில்லை என்பதை நீங்க ஏற்றுப்பீங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, எதிர்கட்சிகள் சொல் நான் சொன்னதை வார்த்தையை நீங்கள் சரியாக ப கவனி கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
எதிர்கட்சிகள் என்ற பெயரில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது.
ம்
எது சரியான குற்றச்சாட்டோ நிர்வாகம் சார்ந்த குற்றச்சாட்டோ அதற்கு உரிய அமைப்புகளும் உரியவர்களும் பதில் சொல்கிறோம்.
ம்
அதுக்காக எல்லா குற்றச்சாட்டுக்கும் முதலமைச்சர் சொல்லணும் அல்லது எல்லா குற்ற எல்லா கட்சியினுடைய கோரிக்கைகளையும் ஏற்றுனா அதில் கூட நீங்கள் சொல்லலாம், அந்த கட்சிக்கு பதில் சொன்னீங்களே இந்த கட்சிக்கு ஏன் பதில் சொல்லன்ட்டு.
சரி
ஆக இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கைகளை வந்து தேர்தல் நேரத்தில் விமர்சிக்க நான் கேட்குறேன். இதை வந்து சென்னை நீங்கள் பேச சொல்ல சொன்னீங்க, சென்னைக்கு மட்டும் செம்பரம்பாக்கத்தினுடைய பாதிப்பு கடலூருக்கு இல்லைன்னு சொன்னீங்க. அது அது கூட உண்மை இல்லை. சென்னையில் கூட வட சென்னையில் வந்ததுக்கு வட வந்த பாதி இல்லை, சென்னையில் வட சென்னையில் வந்த பாதிப்பு செம்பரம்பாக்கம் ஏரியா
இல்லை நான் எப்படி நான் நான் இல்லை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் திரு வைத்திலிங்கத்திட்ட கேட்டது சென்னைக்கு ஏரியை பற்றி பேசுறீங்க, கடலூருக்கு முதலமைச்சர் வரலன்னு பிரச்சனையை மாத்துகிறீர்களேன்ற கேள்வியா தான் வச்சேன்.
இல்லை. அது அதுதான் இப்போ அங்கே இல்லை இல்லை அந்த அந்த முதலமைச்சர் கடலூருக்கும் வந்து ஹெலிகாப்டரில் பார்த்தாங்க. அப்படி இப்போ போனால் கூட இவங்க இவங்க என்ன அடுத்து என்ன சொல்லுவாங்க, முதலமைச்சர் ஏன் வந்து இறங்கி பார்க்கலன்னுவாங்க.
சரி
இறங்கி பார்த்த உடனே முதலமைச்சர் ஏன் வந்து மணல் எடுத்து கொட்டி அதை வெள்ளத்தை தடுத்து நிறுத்தலைன்னுவாங்க. ஆக எதிர்கட்சிகள் என்பது இதை தான் சொல்லணும்.
சரி நான் சரி சரி திரு திரு நான் குமரகுரு முதல்ல மத்திய அரசினுடைய பார்வையை நான் விளக்கணும்னு நினைக்கிறேன்.
எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஏன்னா பல குரல்கள் பாஜகவில் இருந்து வந்தது. அமைச்சர்களே, முதல்ல இந்த வெள்ளம், சென்னை வெள்ளம் மேன்மேட் டிசாஸ்டர்னு பார்க்கிறீங்களா அல்லது இயற்கை பேரிடராக மாறி இருக்கிறது, எப்போதும் பெய்யாத மழை பெய்திருக்கிறதுன்னு பார்க்குதா மத்திய அரசு? ஏன்னா இப்ப நீங்க பேசலாம், பல குரல்கள் இருந்தது பாஜகவில்.
அதாவது இந்த விஷயத்தை அண்ணன் சொன்ன மாதிரி இந்த செம்பரம்பாக்கம் மட்டும் பார்க்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த சுனாமியை வச்சு பாருங்க. அப்பவும் எந்த விளக்கமும் இந்த கவர்மெண்ட் கொடுக்கல. அப்பவும் சொன்னாங்க, அங்கேருந்து உங்களுக்கு ரிக்டர் இவ்வளோ வரப்போகுது, கொஞ்சம் காஷனாக இருங்கன்னு அப்பவே சொன்னபோது கூட இந்த அரசாங்கம் எதுவும் செய்யாமல் காலையில் இன்னசென்ட்டாக எல்லாரும் வாக்கிங் போனவங்களாம் அதில் இறந்துருக்காங்க.
ம் ம்
அப்பவும் ஒரு அறிக்கை கேட்டோம், ஏன் டிலே, ஏன் இதுக்கு எப்போ வந்துச்சு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ன்றது இல்லை.
ம்
எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க இந்த அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கம்யூனிகேஷனில் வந்து இன்ஆக்சசிபிள் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
எது சொன்னாலும் அதுக்கு உடனே உடனே வராது. இப்போ ஒரு சின்ன விஷயம், இந்த செம்பரம்பாக்கம் ஏரி நம்ம நீங்கள் அது விவாதிக்க வேணாம்னு சொல்லிட்டீங்க, உள்ளே போக வேண்டாம்.
ம் ம் உள்ளுக்கு வேண்டாமா?
ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எத்தனை குடும்பங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரம் முன்னாடி ஒரு போலீஸ் வந்து ஒரு அலர்ட் பண்ணியிருந்தா எங்களோட முக்கியமான வந்து என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்போமே அப்படின்னு சொல்லும் போது,
ம் அல்ல, அதுல தலைமை தலைமை திரு குமரகுரு ஞானதேசிகன் எங்கெங்கெல்லாம் நாங்க வந்து அலாட் பண்ணோம், யார் யாருக்கெல்லாம் காவல்துறைக்கு கம்யூனிகேட் கொடுக்கப்பட்டது, அது நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனா அதை தாண்டி அதை தாண்டி இதை வந்து நீங்க எப்படி பார்க்கீங்க?
இல்லை இல்லை நீதி நீதிமன்றம் இல்லை,
மத்திய அரசு எப்படி பார்க்கிறது? இது இயற்கை பேரிடர்னு பார்க்கிறதா அல்லது இந்த அரசினுடைய செயலற்ற தன்மையா பார்க்கிறதா?
செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடும் வரை இது இயற்கை பேரிடர்.
சரி
ஆனால் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ ஏகப்பட்ட குடும்பங்கள் நாசமானதுக்கு, பொருட்கள் நாசமானதுக்கு காரணம் அரசாங்கம் தான்.
சரி, அரசு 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 இப்ப வாங்க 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 இந்த இடம் தான்.
பொறுப்பேற்கணும் பொறுப்பேற்கணும். நான் இல்லை இன்னொரு
எவ்வளவு பெரிய பாதிப்பு சென்னைக்கு மட்டும் ஏற்பட்டதா கருதுறீங்க? எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது? நீங்க சொன்னீங்க வீடு பொருள்கள் அவ்வளவு பாதிப்பு இருந்தது, கம்யூனிகேஷன்ல இந்த அரசுக்கு பிரச்சனை இருப்பதாக சொல்றீங்க.
நிறைய பாதிப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் தெளிவாக முதலமைச்சர் பிரதமர் வந்தபோதே எத்தனை ஆயிரம் கோடி வேண்டும் அப்படின்னு பட்டியல் போட்டார்.
ம்
அது அது கேட்ட தொகை என்பது எவ்வளவு, நீங்கள் கொடுத்த சொற்ப தொகை என்பது எவ்வளவு
சரி, சொற்ப தொகை இல்லைங்க. வந்த உடனே ஆயிரம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்புறம் ஒரு ஆயிரம் கோடி, அதாவது இல்லை இல்லை
சார்? அது எவ்வளவு பெரிய சார்? அது அதுல அந்த முதல் ஆயிரம் கோடியே நீங்க தமிழகத்துக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய பணம் இல்ல சார், எழுநூறோ இதோ நான் இது சொல்லுகிறேன்.
இல்லை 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 ஆயிரம் கோடி இல்லை, நானூறு மூ நானூறு கோடி தான் கொடுக்கும். ஆமாம்,
எட்நூ எட்நூத்தி பதினாறு கோடி.
ஆனா நீங்க எவ்வளவு தொகை கொடுத்தீங்க?
அதாவது
நான் உங்களுக்கு நீங்க சொல்றீங்க கம்யூனிகேஷன் கிடையாது, முதலமைச்சர் எங்களை சந்திக்கிறது இல்லை, எங்களால பார்க்க முடியல, எங்க திட்டத்தை எங்களால் நிறைவேற்ற முடியல, ரொம்ப சரி. ஆனால் பிரதமரை சந்தித்து முதல்வரே கொடுத்த கோரிக்கைகள் என்ன ஆயிற்று? முதல்வரே இந்த வெள்ளத்திற்கு கேட்ட நிவாரணம் என்ன ஆயிற்றுன்னா ஒண்ணுமே இல்லை.
இல்லை, நாங்கள் கொடுத்த ரெண்டாயிரம் கோடியில தான் இவங்க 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 இல்லை இல்லை அந்த அந்த தொகையில இருந்தா இவங்க எல்லாரும் கொடுத்து, இவங்க எதுவும் கையிலேருந்து கொடுக்கல, இவங்க கையில இல்லை இல்லை
அது சொற்ப தொகை சார், சொற்ப தொகை சார். அது இருக்கட்டும் சார். அது உங்க நீங்க கொடுக்கிற பணமும் மத்திய மக்கள் பணம் தான், இவங்க கொடுக்கிற பணமும் மக்கள் வரி பணம் தான்.
இல்லை இல்லைங்க
இதுக்கு டேக் வேண்டாம், மத்திய அரசா மாநில அரசான்னு. நான் கேட்பது கேட்ட தொகை கொடுக்கப்பட்டதா?
இல்லை இல்லை கேட்ட இல்லை இல்லை கேட்டு இல்லை இல்லை கேட்ட தொகைன்னா எல்லா மாநிலமும் கேட்குற தொகையெல்லாம் கொடுக்க முடியாது.
செம்பரம்பாக்கம் ஏரியில நீங்க அதை எப்படி பிரச்சாரமா வைக்க போறீங்க
ஏன்னா பத்தாயிரம் பன்னெண்டு vaiko நாற்பதாயிரம் முப்பதாயிரம் கோடிங்கிறார் அதெல்லாம்.
சார்? நீங்க பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல எவ்வளவு கோடி லட்சம் கோடி கொடுப்பதா அனௌன்ஸ் பண்றாரு பிரதமர். வந்து சொல்றாரு எங்களுக்கு வாக்களிங்க, ஒரு லட்சம் கோடிக்கு மேல சிறப்பு நிதி நாங்க வழங்குறோம்னு சொல்றாரு.
ஆமாம்,
அப்ப நீங்க கண்கொண்டு நீங்க தமிழக பாஜகவினர் பாக்குறீங்க, நீங்களே செயலாற்றுனதா களத்துல இருந்ததா பார்க்கறீங்க. ஒரு அரசு இவ்வளவு கடன் சுமையில இருக்கிறப்ப வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க கொடுத்திருக்கமா வேண்டாமா? ரெண்டாயிரம் கோடி சார்.
இல்லை இல்லை கொடுத்துருக்கணுமா வேண்டாங்க. இப்போ நம்ம பேசுகிற சப்ஜெக்ட் இல்லை இல்லை இருபதாயிரம் கோடி நாங்கள் எங்க இருபதாயிரம் கோடி கேட்கறது இல்லை.
அவங்க கேட்டது இருபதாயிரம் கோடியை தாண்டி சார்.
நாங்கள் ஒரு குழு வந்து இங்கே அசஸ் பண்ணி கொடுத்துருக்கிற ரிப்போர்ட் வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
Sir sir
ஏன் கொடுக்க நான் என்ன சொல்கிறேன், ஏன் இல்லை இல்லை
இல்லை அந்த குழுவே
Cuddalore Cuddalore Chennai சார், நீங்க நீங்க சொல்லுங்க சார், ரெண்டாயிரம் கோடி போதுமா?
இல்லை நான் என்ன சொல்கிறேன், நான் சொன்னேன் நீ இல்லைங்க. அதை வந்து என்ன பண்ணணும்னா இவங்க குழு வந்து திருப்பியும் டெல்லி வந்து எதுவும் பேசணும், பிரதமரை பார்க்கணும், விவாதிக்கணும். எங்க எல்லாமே வந்து அங்கிருந்து கே இங்கிருந்து பத்தாயிரம் கோடி கொடுக்கணும்னா அங்கிருந்து செக் போட்டு அனுப்ப முடியுமா? நீங்க இங்கிருந்து எத்தனை பேர் வந்தாங்கன்னு மட்டும் ஐயா கேளுங்க. எத்தனை தடவை இங்கிருந்து சீஃப் செக்ரட்டரி வந்து
சரி, நான்
இல்லை இல்லை இல்லை
பார்த்தாரு? இல்ல பா பார்த்தாங்கன்னு சொல்லுங்க.
வருகிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. நான் வீரபாண்டியன் அவர்கள்ட்ட நான் இந்த முதல் கட்டத்துல எனக்கு சுருக்கமா ம்
இல்லை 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 இதுக்கு இதுக்கு ஒரு அதாவது மத்திய அரசாங்கம் குழு ரெண்டு முறை வந்தது.
ம்
ரெண்டாவது வந்த குழு மாநில அரசாங்கம் இந்த இயற்கை பேரிடரை சரியான முறையில் எதிர்கொண்டிருக்கிறதுன்னு பாராட்டு தெரிவிச்சிருக்கு. அந்த அறிக்கையை மத்திய அரசாங்கம் வெளியிட்டும் இருக்குது. ஆக இந்த இது எல்லாமே வந்து மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் யாரும் குறை சொல்லலை. அப்படி இருக்க சொல்ல நிதியை வந்து முதல்ல வந்து எட்நூற்றி பதினாறு கோடி ஏற்கனவே கொடுத்த தர வேண்டிய பாக்கி அதுக்கு அதை அதை எடுத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்புக்காக ஆயிரம் கோடி தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்தது தான். அதை நான் அதை தான் அதை தான் நான் குறுக்கிட விரும்புறேன். சரி, நான் அதை பேச வேண்டியது திரு வீரபாண்டியன். இதுல திமுக அதிமுக மேடைகள்ல மக்கள் நல கூட்டணி பற்றி எல்லாம் நீங்க வைக்கிற விமர்சனத்திற்கு அவங்க பதில் இல்லை. அவங்க கவனமாக உங்களை விளக்குவதாக கூட ஒரு பார்வை இருக்கிறது. இப்ப இது ரெண்டு பேருக்கும் ஒரு அறிக்கை போர் நடக்கிறப்ப திரு ராமதாஸ் அவர்கள் கூட இது தொடர்பாக கருத்துக்கு உள்ளுக்கு வரார். ஆனா மக்கள் நல கூட்டணி நீங்க இன்னொரு கருத்து பேசிட்டு இருக்கிறீங்க, இதை தாண்டி நீங்க இன்னொரு வெளியில் பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க.
இல்லை
செம்பரம்பாக்கம் ஏரி தொடர்பாக நீங்க பேச மறுக்கிறீங்க தேர்தல் பிரச்சாரத்துல.
இல்லை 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 இப்போ இந்த முதல்வரை பற்றி இயற்கை பேரிடருக்கு முதல்வரோ அரசியல் கட்சி கட்சி அதிமுக காரணம் அல்ல, அது தெளிவு. ஆனால் அரசு செயல்பட்ட விதம் கேள்விக்குரியது, விவாதத்துக்குரியது. ஒன்றுமல்ல, இவ்வளவு வரலாறு காணாத இந்த பேரிடரில் எதிர்கட்சிகளை அழைத்து கூட பேசலை, என்ன செய்யலான்னு கூட. ஏன்னா ஆளுங்கட்சி மட்டுமல்ல, ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகளுக்கும் உரிய பங்கு இருக்கு. இவ்வளவு இடர் வரலாறு காணாத இந்த இடரில் எதிர்கட்சிகளை அழைத்து நாம் என்ன பேசலாம் என்கிற ஒரு ஜனநாயக மாண்பு கூட அணுகுமுறை கூட முதலிடம் இல்லை.
திரு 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 அவடிக்குமார் சொல்கிறார், எதிர்கட்சிகள் அரசியலுக்காக எதிரி கட்சிகளைப் போல செயல்படுவதாகத்தானே அவர் குற்றம் சுமத்துறார்.
இல்லை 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 கான்ஸ்டியூஷனில் பில்லர் டூ பில்லர், வேற எங்கும் இல்லாமல் ரெண்டு பில்லர் இருக்குது நம்மக்கிட்ட. எதிர்கட்சிகள் விவாத முறை.
ம்
எப்போ விவாத முறை? எதற்கு எதிர்கட்சிகள்? இது போன்ற நேரங்கள் கூட நீங்கள் புறக்கணித்து விட்டால் பிறகு எதற்கு விவாத முறை, எதற்கு எதிர்கட்சி? எனவே ஜனநாயகத்தை பைபாஸ் பண்ணதாக தான் நான் கருதுகிறேன். இன்னொன்று, அந்த மூன்று தினங்கள் அரசு செயலிழந்து விட்டது.
ம்
அரசு செயலிழந்ததற்கு யார் காரணம்? அக்கௌண்டபிலிட்டி வந்து ADMK, தி திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ஜனதா இந்த மாதிரி எல்லாரும் பாடு பாடுபட தொண்டர்கள், எம்எல்ஏ, எம்பிலாம் போகிறாங்க. ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் எவ்வளோ பேர் களங்களில் நின்றார்கள் அந்த மூன்று தினங்களில்? அவங்க இல்லாதனால தான் பல்வேறு சமய அமைப்புகள், பல்வேறு நல அமைப்புகள்லாம் வந்து பாடுபட்டாங்க. நம்ம கண்ணெதிர்க்க பார்த்தோம். இளைஞர்கள், மாணவர்கள்.
இதுல எதிர்க்கட்சிகளின் செயல்பாடு எங்க விமர்சனத்துக்குன்னா, இந்த புனரமைப்பு மறு கட்டுமானத்தில் இவங்க செயலாற்றிய விதமா இருக்கட்டும், மருத்துவம் சார்ந்து சுகாதாரம் சார்ந்து செயலாற்றிய விதத்திற்கு அதுக்கு அந்த கிரெடிட்டை நம்ம அரசு ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்க அந்த இடத்துல எல்லாம் யாரும் பாராட்டின மாதிரி தெரியல. இந்த அரசை குற்றம் சுமத்த வேண்டும், வெள்ளம் வந்து விட்டது, அப்படி ஒரு பார்வை தானே இருக்கு.
இல்லை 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 நம்ம எந்த கட்சிக்குமே அதுபோல் எண்ணம் இல்லை. ஒரு பேரிடர் நேரங்களில் ஒரு கட்சி அரசியலை யாருமே முன்னெடுப்பதில்லை.
ம்
பொதுவாக தமிழ்நாட்டில் அந்த பண்பு இருக்குது. விஷயம் ஒரு உண்மை என்னன்னா, நம்மிடம் இராணுவம் இருக்குது, முப்படை இருக்குது, தமிழகத்தில் பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்கள், தீயணைப்புத்துறை, காவல்துறை எல்லாம் இருக்குது. அந்த மூன்று தினங்களில் அவர்கள் வருவதற்கு மாறாக பல்வேறு சமூக குழுக்கள் அல்லவா வந்தது, சமய குழுக்கள் அல்லவா வந்தது, நாம் கண் கண்கூடாக பார்த்தோம். எனவே அதற்கு பிறகு அரசு செயல்பட்டது என்பது வேறு. அந்த மூன்று நான்கு தினங்களில் அரசு செயல் செயல் இழந்து விட்டதை தமிழக அரசாங்கம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நான் கருத்தை பதிவு செய்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டது வந்து அறிக்கை போர் சொல்கிறீங்க பாருங்க.
ம்
ஒன்றுமில்லை, திமுக அண்ணா திமுக பந்து அப்படி வெளியே விலகி போயிடக்கூடாது. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுக.
இல்ல சார், நீங்க நீங்க பந்து இரண்டு பேருக்கு மத்தியில் தான் இருக்குன்னா நீங்க குறுக்க அந்த பந்தை எடுக்க முடியும், நீங்க எடுக்க முடியும்.
இந்தியாவை ஆளுகிற ஒரு நிமிடம், இல்லை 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 ஒரு ஒரு நிமிடம், அதான் வரேன்.
ஏன்னா நீங்க இன்னொரு அரசியல் பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்லை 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 பேசுறேன்னா
இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் விவசாயி தொடர்பான ஒரு பிரச்சனையில அவர் உள்ளுக்கு வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கிறார், ஒரு நீண்ட அறிக்கையை கொடுக்கிறார். அப்படி ஒரு செம்பரம்பாக்கம் ஏரி தொடர்பாக விவசாயி தொடர்பாக நீங்க வரல, நீங்க இன்னொரு அரசியல் பேசிட்டு இருக்கிறீங்க. இதற்கு மாற்று அரசியல் நீங்க ஊழல்.
இல்லை, என்ன அரசியல் பேசுகிறோம்? என்ன அரசியல்?
நான் என்ன கேட்கிறேன்னா, அவங்க திட்டமிட்டே உங்களை விளக்கினார்கள் கூட விவசாயிகள் செம்பரம்பாக்கம் தொடர்பா
இல்லை இல்லை நான் சொல்ல நான் நான் முடிக்கலை, நாங்கள் தான் வரேன், நான் முடிக்கலை. நீங்கள் திமுக அண்ணா திமுக பிரதான கட்சிகள் தான்.
ம்
ஆனால் நாடாளுகிற பிஜேபி இருக்கு.
ம்
பிஜேபியை பற்றி ஏதாவது ஒரு இடங்களில் சிறிய விமர்சனமாவது இருக்கிறதா? வரவேற்று நேர் எதிர்மறையான விமர்சனங்கள் இல்லை. நாடாளுகிற ஒரு பிஜேபி தேர்தல் களத்தில் இருப்பதே தெரியல, பைபாஸ் பண்றீங்க. ஆறு கட்சிகள் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆறும் பிரதான கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஆறு அரசியல் கட்சிகள் இருக்குது.
ம்
அதை பற்றியே நீங்க பைபாஸ் பண்ணிடுறீங்க. இன்னைக்கு தான் முதல்வர் அவர் அறியாமல் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். திமுக மூன்றாவது இடத்துக்கு போய்விடும் போய்விடுமோ என்று அச்சம் அவர்களுக்கு வந்திருக்கு. அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவா?
சரி, நம்ம அது தொடர்பாக பேசுவோம்.
அதையாச்சும் சொல்லியிருக்கணும், அதையும் சொல்லலை.
திரு வீரபாண்டியன், பிரச்சார களம் என்பது வந்து தனி நபராக தனி பார்வையாக அவங்க விளக்கம் கொடுப்பது, நீண்ட நெடிய நேரம் கூட நீங்க விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் விவாத மரபில் நீங்கள் பல்வேறு விதமான குறுக்கு கேள்விக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை அலச வேண்டியிருக்கிறது. அடுத்து குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்பான பிரச்சனை, அதுவும் ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கிறது. ஊழல் தொடர்பாகவும் பேச வேண்டியிருக்கிறது. பேசலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு, பொறுத்திருங்கள்.